ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்ததாக பார்க்க போகிற வீடியோ இந்த எழுத்துக்களின் பிறப்புக்கான shortcut தான். சரி வாங்க பார்க்கலாம். இக்கு இங்கு அப்படின்ற மெய்யெழுத்து வந்து எங்கே பிறக்கு அப்படின்னா நாவோட முதற்பகுதி வந்து அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்குதான். சரி, அதுக்கு என்ன shortcut வைக்கலாம் அப்படின்னா பொங்கல், பொங்கல்ன்றதில் வந்து இக்கு இங்கு வர்றதுனால பொங்கலை வந்து இதை shortcut டாக வச்சுக்கலாம். பொங்கலில் முதலில் கை வச்ச அடி, யார் பொங்கலில் முதல்ல கை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அடி. சரியா? முதலில் அப்படின்னா அந்த நாவின் முதற் பகுதி, அடி, கை வச்ச அடி, அந்த அடி வந்து அடிப்பகுதியை பொருந்துவதால். சரியா? அடுத்து வந்து இச்சு இஞ்சி, இதுக்கு வந்து நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால். மஞ்சள், மஞ்சள் அப்படின்றது இது வந்து shortcut டாக வச்சுக்கலாம். ஏன்னா மஞ்சள் வந்து இடையில பூசுவாங்க. ரெண்டு பக்கமும் இடையில பூசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த லெஃப்ட் சைடு இடையும் ரைட் சைடு இடையும் பூசுகிறாங்க அப்படின்னா ரெண்டு இடை அப்படின்ற கணக்கு வந்துடும். அப்படின்னா ரெண்டு இடத்துல இடை இடைன்னு வரும். நாவின் இடைப்பகுதி அன்னத்தின் இடைப்பகுதி ரெண்டு இடத்துல இடை இடைன்னு வந்தால் மஞ்சள், அதாவது இச்சு இஞ்சி. ஓகேவா? இதுதான் இதுக்கான shortcut. அதுக்கடுத்து இட்டு இன்னு, இது வந்து இதுக்கு வந்து என்ன shortcut வைக்கலாம் அப்படின்னா பண்டம் அப்படின்றதான் இதோட shortcut. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால். இப்போ வந்து ஒரு பண்டம் சாப்பிடுதோம் அப்படின்னா அதுக்கு வந்து அதோட டேஸ்ட் வந்து நுனி நாக்கில் தான் தெரியும். அதனால் பண்டம் அப்படின்றதுக்கு ரெண்டு நுனி அப்படின்றது தான் இதோட shortcut ஆகுது. நாவின் நுனி அன்னத்தின் நுனி அப்படின்றது. சரி, அதுக்கடுத்து இத்து இந்து, இதுக்கு வந்து shortcut என்ன வைக்கலாம் அப்படின்னா சந்தனம் அப்படின்றது இதை shortcut டாக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து சந்தனம் வந்து எதுக்கு shortcut டாக வைக்கலாம் அப்படின்னா இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல்வாய்ப்பல் அப்படின்னா மேலே நெத்தியில் வந்து பொட்டுக்கு அடியில் நுனி விரலில் எடுத்து சந்தனம் பூசணும். இதுதான் இதோட shortcut டு. நுனி விரல் அப்படின்னா நுனி பொருந்துதல். மேல்வாய்ப்பல்லின் அப்படின்னா மேல் நெற்றியில், மேல்வாய்ப்பல்லின் அடியில் மேல் நெற்றியில் பொட்டுக்கு அடியில் அப்படின்றது இது shortcut. ஓகேவா? அதுக்கடுத்து கம்பம். இந்த இப்போ இம்மும் வந்து எல்லாருக்குமே தெரியும், மேலுதடும் கீழுதடும் பொருந்துவதால் அப்படின்னு இருந்தாலும் அதுக்கும் சேர்த்து shortcut எழுதியாச்சு. கம்பம், கம்பத்தில் வந்து மேலேறி கீழே இறங்குதல் அப்படின்றது மேலுதடும் கீழுதடும் பொருந்துதல். அந்த இப்போ இம்மு வந்து கம்பத்துக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து ஈ, ஈக்கு என்ன shortcut வைக்கலாம் அப்படின்னா பொய் பேசிய நாக்கினை அடித்து மேலே வாயில் அடிக்கணும். இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாக்கின் அடிப்பகுதி மேல் வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாக்கின் அடிப்பகுதி அப்படின்னா பொய் பேசிய நாக்கினை அடித்து, அந்த நாக்கினை அடித்து வந்து நாக்கின் அடிப்பகுதி, மேல்வாயின் அடிப்பகுதி மேலே வாயில் அடிக்கணும் அப்படின்றதான் இதோட shortcut. அதுக்கடுத்து இர் இல், இந்த இல் வந்து சிறப்பு இல், நம்ம தமிழுக்கு உண்டான சிறப்பு லகரம்.
எனக்கே அந்த லகரம் சரியாக உச்சரிப்பு வராது, சரி இருந்தாலும் சொல்லுதேன். மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால். இது வரைக்கும் வருடுவதால் அப்படின்ற வார்த்தை வேறு எதுலையுமே வரல, இந்த சிறப்பு இல்லுக்கு மட்டும்தான். தமிழின் இனிமை மயிலிறகால் வருடுவது போன்று இருக்கும். ஓகேவா? அந்த வருடுவது அப்படின்றத இதோட shortcut. அதுக்கடுத்து இல் பள்ளி, இந்த செவத்தில் நிற்குமே பள்ளி, அந்த பள்ளிக்கான shortcut இது. மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடுத்து நெருங்குவதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளியே நெருங்கி போய் அடிக்கணும், பக்கத்தில் போய் அடிக்கணும். தூரத்தில் நின்று அடித்தா பள்ளி மேலே அடி விழாது, அதனால் நெருங்கி போய் அடிக்கிறோம். ஓகேவா? அப்புறம் வந்து இல், ஸ்கூலுக்கான இல். இந்த ஸ்கூலில் வந்து ஸ்கூல்லலாம் சேட்டை பண்ணாலோ ஹோம்ஒர்க் செய்யலைனாலோ அடிப்பாங்க. அப்படி அடித்தா அப்படின்னா தடிச்சிரும், உடம்புல அங்கிட்டு இங்கிட்டு தடிச்சிரும், அடித்த இடமெல்லாம் தடிச்சிரும். அப்படி ஸ்கூலில் அடித்து தடிச்சதுன்னா தடவணும் அப்படின்றதான் இதோட shortcut. மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால். சரியா? ஸ்கூலில் அடித்தா தடிச்சா தடவணும், ஸ்கூலில் அடித்து தடிச்சா தடவணும் அப்படின்றதான் இதோட shortcut. அதுக்கடுத்து இர் இன். இதுக்கு வந்து என்ன shortcut அப்படின்னா அரண். இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரண் வலியுறுத்தலை வந்து நமக்கு மிகவும் பொருத்தமான அதிகாரம், மிகவும் பொருத்தமான அப்படின்றதான் இதுக்கு நம்ம shortcut ஆக வச்சுக்கிறோம். ஓகேவா? இந்த shortcut உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்ற. அப்படின்னா தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.